இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் தேதி அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியிடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் இன்று அல்லது நாளை செய்தியாளர் சந்திப்பு நடைபெறவுள்ளது. அப்போது மக்களவை தேர்தல் தேதி மற்றும் சில மாநிலங்களில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் தேதியும் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், புதிய தேர்தல் ஆணையர்கள் கூட்டாக தேர்தல் தேதியை அறிவிக்க உள்ளார்கள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெறும் என ஜி news நடத்திய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக கூட்டணி ஒரு இடத்திலும் அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றும் எனவும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை வெளிவந்த கருத்து கணிப்புகளிலும் அதிமுக, பாஜக சில இடங்களை மட்டுமே வெல்ல வாய்ப்புண்டு என சொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.